ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சீனுக்கிட்ட வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. என்னடா சீனு, ஒரு போட்டி வந்து வச்சுக்கலாமா? ஒரு போட்டி வச்சுக்கிட்டா நான் சொன்னதை நீ செய்யணும், முடியுமா உன்னால்? சீனுவால் முடியாது, எதுவுமே இல்லை, எடக்கு முடக்கா எதுவும் கேட்க மாட்டியே அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, இந்த போட்டியில் நான் உன்னை தொடவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, தேவையும் இல்லைப்பா, நான் சொல்கிற போட்டியை வந்து நீ செஞ்சால் போதும்னோடனே நாக்கால் மூக்க தொடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம மாயா. உடனே வந்து யோசிக்கிறாங்க, ஓகே இது நார்மலான போட்டி தானே, இதில் நான் கலந்துக்கிறேன், இதில் நான் ஈஸியாக ஜெயிக்க போகிறேன், இதெல்லாம் ஒரு விஷயமா, முடிஞ்சால் செஞ்சு காட்டு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுன்னொன்னே யோசிக்கிறாங்க நம்ம சீனு. ஒரு வேளை இப்போ வந்து புத்திசாலியாச்சே, இவ ஒரு காரியத்தை வந்து சொன்னான்னா அது கடைசியில் ஆப்பு வைக்கிற மாதிரி ஆகிடுமோ, சரி பார்ப்போம்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அவங்களால முடியல. என்னடா அது நமக்கு வந்த சத்திய சோதனை, முடியலையே அப்படின்னு சொல்லி சீனு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்னடா சீனு முடியுமா முடியாதா அப்படின்னு சொன்னோன்னே, நீ ரொம்ப கஷ்டமான போட்டியாக வந்து சொல்லிட்ட, நான் என்ன சொன்னேன், ஒரு போட்டி இருக்குது, இந்த போட்டியில் நீ தோத்துட்டேனா எனக்காக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேனே அப்படின்னு சொன்னோன்னே, நீ எடக்கு முடக்கா கேட்ப, அப்போனா இந்த போட்டியில் என்னால் முடியலன்னு வச்சுக்கியேன், முதல்ல நீ வந்து செஞ்சு காட்டு, நாக்கால் மூக்கை தொட்டு காட்டு, அப்படி நீ ஜெயிச்சிட்டேன்னா நான் தோல்வியை வந்து நான் ஒத்துக்கிறேன், அப்படி ஒத்துக்கிட்டேன்னா நீ கேட்ட அந்த விஷயத்த நான் செஞ்சு கொடுக்குறேன், இதுதான் ஜென்டில்மேன் டீல் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சீனு வந்து சொல்கிறாங்க. சரிடா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லும்போது, யாராலையும் முடியாது, நாக்கால் எப்படி மூக்க தொடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து சீனு வந்து கேட்குறாங்க. தொட்டுட்டேன்னா நீ எனக்கு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்மளாலேயே முடியல, மாயா வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சேச்சே அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ஓகேங்கிறாங்க. ஏய் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கன்னத்தில் தாண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. சரி சரி மாற்ற மாட்டியே, சத்தியமாக நான் மாற்ற மாட்டேன், நீ முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நாக்கால் எப்படி மூக்க தொடுறது, நிச்சயம் கஷ்டம்தான், முடியாத காரியம்தான், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நாக்கால் மூக்கை தானே தொடணும், யார் மூக்குன்னு சொல்லலையே, டேய் என்னை நல்லா பாருடா, அப்புறமேட் நீ தொடலைன்னு சொல்லிடக்கூடாது, சரி சரி பார்க்குறேன்னு சொல்லி சீனு கிட்டக்க வந்துக்கிட்டே இருக்காங்க. சீனு மூக்கை தான் வந்து தொடலான்னு பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கிட்டக்க வந்து சீனு மூக்கை வந்து கஷ்டப்பட்டு எக்கி தொட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே, என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சீனு வந்து கேட்குறாங்க. நான் வந்து சாதிச்சிட்டேன், என்னால் முடியும், நான் ஜெயிச்சிட்டேன் போட்டியில். என்னடி சொன்ன, நாக்கால் மூக்கை தொடணும்னு, நீ வந்து உன்னோட மூக்கை தொடுவேன்னு பார்த்தா என் மூக்கை வந்து தொட்டுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்கியான்னு சொல்லி சீனு வந்து கேட்டோன்னே கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல நம்ம.
சீனு நீ முதல்ல என்ன சொன்னேன்னு சொல்லி மாயா வந்து பஞ்சாயத்து வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அவ்வளோதான், நீ என்னை ஏமாற்றிட்ட ஏமாற்றிட்டேன்னு நான் கத்த போகிறேன். ஏய் அப்படியெல்லாம் பண்ணாதடி, ஏன்டி இப்படி போட்டு என்னை பாடாப்படுத்துகிற? ஆமாம் நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்டி இப்போ இங்கே என்ன நடந்துச்சு? ஆமாம் பெரியப்பா கிட்டேருந்து சொல்லுவேன், நீ என் கையை பிடிச்சி இழுத்த, இது மாதிரி முத்தம் கொடுக்க வந்தேன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அதெல்லாம் நீ தானடி கேட்ட, அப்படியெல்லாம் இல்லை, நான் என்ன வேணான்னு சொல்லுவேன். என்னது என்ன வேணான்னு சொல்லுவியா? ஆமாம் ஜானகி அம்மா கிட்டேயும் இல்லை பத்மா அம்மா கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்பேன் சரியானோன்னே, ஐயோ ஆல்ரெடி வந்து சீனு வந்து யோசிக்கிறாங்க, மாயாவும் நானும் சேர்ந்து வாழ்கிறோமா இல்லையான்னு அவங்களுக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது. இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சீனு பஞ்சாயத்தெல்லாம் எதுவும் பண்ணாதடி, இதெல்லாம் வெளியில் வந்து பேசினா எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாகிறாங்க நம்ம மாயா. எனக்கு தேவை, நான் கேட்டது தான் முத்தம் தான், நீ இஷ்டத்துக்கு ஏதாவது சொன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்கணுன்னே சரிங்கிற மாதிரி சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க. சீனோ ஜகா வாங்க மாட்டியே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மதங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து சொன்னோன்னே அப்படியே சீனு மாட்டு கிட்டக்க வந்து வராங்க. சாருமதி அப்பன்னு பார்த்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னது சீனு ரூமில் இவ்வளோ நேரம் சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போன்னு பார்த்தா அமைதியாக வந்து இருக்காங்களேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சாருமதி வந்து ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே எதுக்காக சீனு வந்து மாயா கிட்ட போகிறானோன்னா முத்தம் கொடுக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சாருமதி இந்த விஷயத்தை வந்து நம்ம தடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து வேணும்னே வந்து தட்டி விட்றாங்க. தட்டி விட்டோன்னே மாயாவுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது, ஓ இவ தெரிஞ்சுதான் தட்டி விட்டாளா, சரி சரி அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம சீனு வந்து சொல்கிறாங்க, அவளாம் இருக்கா, அவள் இருக்கிறப்பெல்லாம் என்னால் முத்தம் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, உன் சதியை வச்சு உன்னையே நான் வந்து முறியடிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி நம்ம சாருமதிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவளுக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல, அப்படி இருக்கும்போது அவள் முன்னாடி முத்தம் கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் இப்போ எனக்கு முத்தம் கொடுக்கலன்னு வச்சுக்கியேன் அப்புறம் நான் என்னென்னமோ சொல்லிடுவேன் பார்த்துக்கங்கிற மாதிரி சரி நான் இப்பயே வந்து பெரியப்பா பெரியப்பாங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே அமைதியாக இருடி, ஆமாம் இல்லை நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொன்னோன்னே சாருக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஐயையோ என் கண்ணு முன்னாடியே வந்து முத்தம் கொடுக்க போகிறாங்களே, நான் சொன்ன பொய் எனக்கே ஆப் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து முத்தம் வந்து கொடுத்துட்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாருமதி வந்து வேக வேகமாக வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சோன்னே அப்படியே போகவும் முடியல, போகாமையும் இருக்க முடியல. ஏ சீனு என்னடா ரொமான்டிக்காக சிரிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் சாரு முன்னாடியே வந்து நடந்துகிட்டு இருக்கு. சீனு வந்து சிரிக்கிறானா அப்படின்னு சொன்னேன். ஏய் உனக்கு தான் தெரியும் இல்லை சீனுவை பாருடி, இப்போ நான் அவனை சிரிக்க வைக்க மாட்டேனா அப்படின்னு சொன்னேன். மாயா வந்து கண்ணடிக்கிறாங்க சீனுவை பார்த்து. உடனே சீனு வந்து ரொமான்டிக்காக வந்து சிரிக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க.
உன் மனசில் நான் இருக்கேன்டா, என் மனசுலையும் நீ தாண்டா இருக்க, இது எல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. மற்றவங்களுக்காக நீ பொய் சொல்லிகிட்டு இருக்காத சீனு, பார்த்துக்க, எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் ஜோடி, இதை யாராலையும் மாற்ற முடியாது. உடனே ஏய் அவளுக்கு தெரியாது ஓகே, ஆனால் நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து அவளுக்கு காதில் வந்து கேட்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா நீ நானும் தான் இங்கே பேசுகிறோன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? தனாவாக இருக்கலாம், மாயாவாக இருக்கலாம், யார் வேணான் இருக்கலாம்ல, ஆமாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, அட பாவிங்களா, குரல் கூடையாடா எனக்கு தெரியாது, என்னடா இது எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து கேட்டோன்னே, பாத்தியா அவளுக்கே தெரியலன்ட்டான், இனிமேட்டு இங்கே ஆட்டத்தில் வந்து நான் நிற்கலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. அப்பாடா சில பேர் இருக்கிறது நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சாருமதி உனக்கு எல்லாமே தெரியுங்கிற விஷயம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் ஓவராக வந்து நடிக்காத, நீ வேணும்னே வந்து டம்ளரை கீழே தட்டி விட்ட, நீ இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ சொன்ன பொய்யை வச்சே எப்படி காரியத்தை வந்து சாதிச்சேன் பார்த்தியா, இதில் உனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த கூட நான் நம்பணுமா, ஆடி போடி போடிங்கிற மாதிரி திட்டி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம மாயா ஒரு ரொமான்டிக்கான பாட்டை வந்து பாடிட்டு அச்சச்சோன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னா அப்படியே வேக வேகமாக வராங்க அந்த ரூமுக்கு. என்ன ஆச்சு சாரு, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி கோவமாக இருக்க, என்ன நடந்துச்சா? உங்கள் பிள்ளைய இனிமேட் நம்பவே முடியாது, கூடிய சீக்கிரம் வந்து மாயாவையும் சீனுவும் பிரிக்கணும், இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உங்கள் பையன் மாயாவுக்கு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது, என்னது முத்தம் கொடுத்துட்டானா, நான் இப்பயே வந்து கேட்கட்டா? இப்போல்லாம் கேட்க முடியாது, கேட்டால் நம்ம தான் மாட்டிப்போம். ஏன் என்னாச்சு? ஏன் முன்னாடி தான் முத்தம் கொடுத்தாங்க. என்னது ஓ முன்னாடியா, எப்படி இதெல்லாம் முடிஞ்சிச்சு? அதுவா எனக்கு தான் ஒன்றும் தெரியாது, நம்ம பொய் சொல்லி வச்சுட்டோமா, இப்போ இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு கேட்டால் எனக்கு எல்லாமே தெரியுங்கிற உண்மையும் வெளியில் வந்துடும். அதனால ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அடி விழுந்தாலும் வெளியில் வந்து சொல்ல முடியாது, கத்தவும் முடியாது, அதுதான் என்னோட நிலமைங்கிற மாதிரி காமெடியாக பேசும்போது சீனுவோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அவன் சந்தோஷப்பட்டு அவனும் வந்து ரொமான்டிக்காக பாட்டு பாடிக்கிட்டே வந்து போகிறான். எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து காதலிச்சு திருப்பியும் பழையபடி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நிச்சயம் அது நடக்காது, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.